வணக்கம் திட்டமிடப்படாத வேதி அபிவிருத்தியே மாவட்டத்தில் வெள்ள நீர் தேங்குவதற்குரிய காரணம் இனி விரிவான செய்தி உரிய முறையில் திட்டமிடப்படாத வேதி அபிவிருத்தி அமைப்புகள் காரணமாகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள நீர் தேங்குவதாகவும் திட்டமிடப்பட்ட வடிகானமைப்பு இன்மையும் வெள்ள நீர் தேங்குவதற்கு காரணம் என்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் மாவட்டத்தில் போரத்தீவு பற்ற பிரதேசத்தில் மக்கள் எதிர்கொண்டுள்ள வெள்ள நிலைமைகள் தொடர்பில் பார்வையிடுவதற்காக சென்றிருந்தார் இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் இதன் போது அவர் மேலும் தெரிவிக்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் திட்டமிட்ட அபிவிருத்திகள் திட்டமிட்ட வீதி அமைப்புகள் திட்டமிட்ட வடிகால் அமைப்புகள் இல்லாததன் காரணமாக இப்பொழுது முழும முழுவதுமாக ஒரு முழு இடங்களும் வெள்ளத்திலே மூழ்கி அது கிராமப்புறங்களாக இருக்கலாம் நகரப்புறங்களாக இருக்கலாம் இந்த படுவான்கலை பொறுத்த மட்டிலே அதுக்கான பாதையாக இருக்கக்கூடியது இந்த பட்டுருவு பாலம் இருக்கின்றது அடுத்தது மன்முனை மண்முனை பாலம் இருக்கின்றது அடுத்தது பவுனதிவு பாலம் இருக்கின்றது அதைவிட குருவன்வண்டி துறையால் அக்கறப்படுகின்ற பாலம் இருக்கின்றது இந்த மூன்று பாதைகளிலும் வந்து மக்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது பொதுவாக ஆம்புலன்ஸ் அதாவது வைத்தியசாலையை கூட செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையிலே உணவு இயந்திரத்தின் மூலமாகத்தான் நேற்று கூட எங்களோட ஊரில் ஒரு ஒரு தாயாருக்கு ஒரு சுவையினம் ஏற்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு உணவு இயந்திரம் மூலமாக போக்கு கொண்டு சேர்ந்த வரலாறு இருக்கின்றது ஆகவே இந்த திட்டம் இல்லாத திட்டமிடல் இல்லாத அபிவிருத்தியை கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகளாக இருக்கலாம் ஐந்த ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது வந்து மைத்ரிபால சிறிஜனாவாக இருக்கலாம் அல்லது சந்திரியா குமார பண்டார இருக்கலாம் மோட்டபாயாக இருக்கலாம் ரணிலாக இருக்கலாம் இப்பொழுது வந்திருக்கின்ற அனுராகுமார நாயக அவர்கள் தான் வந்திருக்கின்றார் ஆனால் இதில் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால் இந்த அபிவிருத்தி திட்டங்களை செய்கின்ற போது வீதிகளை உயர்த்தாமல் வடிகால்கள் குளங்களை நிரப்பி வீடு கட்டுகின்ற நிலைமைகள் அவ்வாறான பல மாற்று நடவடிக்கைகளில் செய்ய ஒரு தேவை இருக்கின்றது செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் இரண்டு நாட்கள் பெய்யும் மழையிலே தொடர்ச்சியாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது மாற்றத்தை கொண்டு வருகின்றோம் என்று கூறித்தான் இப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற ஜனநாயக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றிருக்கின்றது மாற்றம் என்பது ஊழலை அளிப்பதாக அவர்கள் கூறுகின்றனர் ஊழலை அளிப்பது மற்றும் மாற்றம் ஊழலை இல்லாமல் செய்வது அல்லது அந்த மாற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அபிவிருத்தி என்று வருகின்ற போது இவ்வாறான திட்டமிடல்களை முதல் செய்து அந்த மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் அதே நேரத்தில் வடகிழக்கில் இருந்து கூட பெருவாரியான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் வடகிழக்கில் ஒரு நீண்ட பிரச்சனையாக குறைவோடி போயிருக்கின்ற எழுபத்தைந்து வருடங்களாக இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை கூட அவர் இதுவரையிலே ஒரு கூறவில்லை அவரின் ஐக்கிராசன உரையில் கூட அதை தாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் பலர் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் ஆனால் அதை பற்றி அவர் அழைக்கவில்லை ஊழலை பற்றியும் ஒவ்வொரு உடயங்களை பற்றியும் தான் கழைத்துக் கொண்டிருந்தாரே தவிர இனப்பிரச்சனை ஒன்று இருக்கின்றது இனப்பிரச்சனைக்கான தீர்வை வழங்கப்பட வேண்டும் என்று கூட இந்த ஜனாதிபதியால் வாயால் கூறவில்லை ஆகவே இந்த உடயங்களையும் அணைத்துக்கொண்டு இந்த வடிகால்கள் இந்த இயற்கை அனர்த்தங்கள் வராதபடி பார்க்க வேண்டிய ஒரு தேவை பொழுது இருக்கின்ற அருணாகுமார் அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அளவு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் சட்டவிரோதமாக மண் அகழ்கின்ற போது முன்பிருந்த இராஜாங்க அமைச்சர்களின் வழிகாட்டலே முன்பிருந்த இராஜாங்க அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் ஒரு மிருகத்தர மிகவும் மோசமான வகையிலே மண் அகழ்வுக்கான அவர்கள் உறவினர்கள் மற்றவர்களுக்கு பேமெண்டியை கொடுத்து மண்ணை எடுத்து தென்பகுதிக்கு அனுப்புகின்ற ஒரு வேலை திட்டம் விழுந்தது அதன் காரணமாகவும் இந்த வெள்ளங்கள் பல இடங்கள் பல இடங்களிலே சூழ்ந்திருக்கின்றது ஆகவே இந்த இவ்வாறான நிலைமைகளை நிச்சயமாக அவ்வாறான மண் அகழ்வுகளை திட்டமிட்ட வழிகளிலே செய்ய வேண்டியதே தவிர ஒரு அரசியல் லாபம் தேடுவதற்காக ஒரு சிலர் உழைப்பதற்காக இவ்வாறான விடயங்களை செய்யக்கூடாது இருந்தால் நான் நினைக்கின்றேன்